எல்லாருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நாம் பார்க்க போகிற மிஷனரியின் பெயர் George Grenfell என்கிற ஒரு சகோதரர். இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எட்டாவது மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இங்கிலாந்து தேசத்தில் பிறந்தார். இவர் பிறந்த போது இவருடைய சூழ்நிலை, இவருடைய குடும்பம் இதெல்லாம் குறித்து அதிகமா விளக்கமா சொல்லப்படல. காரணம், அவருடைய வாலிப வயதுல இயேசுவை ஏற்றுக்கொண்ட நாள் முதற்கொண்டு கர்த்தருக்காக அவர் பிரயாசப்பட்டு கர்த்தருக்காக அவர் செய்த உதவிகளும் நன்மைகளும் கர்த்தருக்காக அவர் செய்த ஊழியங்களும் மட்டும்தான் பிரசிரி பிரசித்தப்படுத்தப்பட்டிருக்கு. அதனால அவரை குறித்து நாம் பார்க்க போக வேண்டிய முக்கியமான காரியங்களை இன்று நாம் தியானிக்க போகிறோம். George Grenfell என்கிற சகோதரர் இங்கிலாந்து தேசத்தில் பிறந்து Africa தேசத்தில் ஊழியம் செய்யும்படிக்கு கடந்து போனார். அவருடைய Africa தேசத்தின் ஊழியத்தின் ஆரம்பமே ஒரு பெரிய மரண யுத்தத்துக்கு நேரா இருந்தது. ரெண்டு சின்ன பிள்ளைகளை ரெண்டு கம்புல தூண்ல கட்டி வைத்து கட்டி அடித்து கொண்டு அடித்து கொல்லுகிறதற்காக ஒரு கூட்ட ஜனம் அவங்கள சுத்தி ரெண்டு பிள்ளைகளை சுத்தி சூழ்ந்து இருந்துகிட்டு இருந்த போது ரெண்டு பிள்ளைகளை கட்டி வச்சிருக்கிற அந்த இடத்துல இந்த சகோதரர் ஊழியத்திற்காக போயிருக்கிறார். அங்க என்ன நடக்குதுங்கிறதே யோசிச்சு பார்க்க முடியல. எல்லாரும் பயங்கர கோபத்துல கை கைகள்ல ஆயுதங்களோடும் பெரிய பெரிய ஈட்டிகளோடும் ஆயுதங்களோடும் நின்று கொண்டிருக்கிறாங்க. சின்ன பிள்ளைய ரெண்டு சின்ன பிள்ளைய ரெண்டு தூண்ல கட்டி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து பக்கத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு கவனிக்க கூட இவரால முடியல, பயந்து நின்னுட்டு இருந்தார். அப்படி பார்த்து கொண்டிருந்த போது என்ன நடக்குதுன்னு அவர் யூகித்து தெரிந்து கொண்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த ரெண்டு சின்ன பிள்ளைகளை அவங்க வரக்கூடாத, அதாவது ஒரு கட்டுப்பாடு அந்த கிராமத்துல உண்டா, அவங்க பழங்குடி இனத்தை சார்ந்தவங்களாம் வேறு இடத்துக்கு இவங்க போகக்கூடாத இடத்துல இந்த சின்ன பிள்ளைகள் போய் விளையாடிட்டாங்க. அந்த விளையாடி கொய்யா பழங்களை பறிச்சுட்டு வர்றதுக்காக போய் பார்த்து ஆசையில அந்த பிள்ளைங்க பறிச்சுட்டாங்க. அதனால அவங்கள வெட் அடித்து கொல்லணும், கல்லெறிந்து கொல்லணும் அப்படின்னு சொல்லி பழங்குடியின இனத்தின் தலைவன் வந்து நின்னு எல்லாருக்கும் முன்னாடி கூட்டத்தை திரட்டி அந்த பிள்ளைகளை கட் காயப்படுத்தி நிறுத்தி வச்சிருந்தான். இந்த சூழ்நிலையை பார்த்தபோது இந்த பிள்ளைகளுக்கு, இந்த பிள்ளைகள் செய்த தவறுக்கு இந்த பிள்ளைகளுக்கு என்ன பணம் உண்டோ அதை நான் கிரயம் கொடுத்து நான் வாங்கிக்கிறேன், இந்த பிள்ளைங்க இனி என்னோட பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி அத்தனை பெரிய கூட்டத்துக்கு முன்னாடி இவர் முன்னாடி நின்று சொன்னாராம். எல்லாரும் இவன் யாரு புதுசா தெரியுதான், இவனுக்கு எதுக்கு கொடுக்கணும், இவன் என்னத்துக்கு சொல்லணும் அப்படின்னு எல்லா கூட்டமா நின்று யோசிச்சு பார்த்துட்டு இருக்கிற போது இவர் இவர் தைரியமா எல்லாருக்கும் முன்னாடி நான் இந்த பிள்ளைகளுக்காக பணம் கொடுத்து இந்த பிள்ளைகளை நான் என் சொந்த பிள்ளைகளா மீட்டு கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய பாக்கெட்ல இருந்து தன்னுடைய தோள் பையில இருந்து அவருடைய ஊழியத்திற்காக அவர் பயணத்தை ஆரம்பித்ததுல இருந்து அவர் சம்பாதித்து கொண்டு வந்திருந்த பணத்தை எடுத்து அந்த பிள்ளைகளுக்காக கொடுத்து அந்த ரெண்டு பிள்ளைகளையும் கட்டுகள் அவிழ்த்து கூட்டிட்டு அந்த பிள்ளைகளுடைய சொந்த இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு இருந்தார். அப்போ எல்லாம் அவங்கள சுத்தி சூழ வந்து நின்னுட்டு, என்ன இந்த பிள்ளைகளை மறுபடியும் கூட்டிட்டு வராங்க, இவங்க செத்து போயிருப்பாங்க, இவங்க இனிமே நம்ம ஊருக்குள்ள வரமாட்டாங்கன்னு நினைச்சோமே அப்படின்னு எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்பட்டு பார்த்துட்டு இருக்கும்போது எல்லாரும் ஓடி வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்க வரும்போது இந்த ரெண்டு சின்ன பிள்ளைகளும் அவங்க அவங்கள அமைதிப்படுத்தி அவங்கள நிறுத்தி, இவங்க என்னுடைய அவங்க பிள்ளைகளா என்னை மீட்டு கூட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றார் சொன்னாங்க. உடனே எல்லாரும் ஊர் ஜனங்களுக்கு எல்லாருக்கும் ஆச்சரியம், அப்படியா, யார் என்னன்னே தெரியலையே, பணம் கொடுத்து மீட்டுட்டு வந்தாருன்னு சொல்றியே, என்ன நடந்துச்சு, எதுக்காக இப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்கும்போது, இதுதான் நல்ல சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த இடத்துக்கு ஊழியத்துக்கு வந்ததுக்கான முக்கியமான தருணத்துல நான் இந்த இடத்துல நிக்கிறேன். இப்போ உடனே இவங்களுக்கு நான் இயேசுவை பத்தி அறிவித்து ஆண்டவருடைய அன்பை உங்களுக்கு சொல்லி இந்த கூட்டத்தை எல்லாத்தையும் ஆண்டவருக்கு நேரா கொண்டு செல்றதுதான் கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிற நோக்கம் அப்படிங்கிறத அவருடைய உள்ளத்துல தெரிந்து கொண்டு உடனே அந்த இடத்துல எல்லாரும் கூடி நின்ன எல்லாருக்கும் முன்னாடி இப்படிதான் தன்னுடைய சொந்த ரத்தத்தையே நமக்காக கிரயம் கொடுத்து உங்களையும் என்னையும் மீட்டு கொண்ட ஆண்டவரை பத்தி சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னார். எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி யாரையுமே நான் கேள்விப்பட்டதில்லையே, இது வரைக்கும் யாரையுமே நாங்க இந்த மாதிரி யோசிச்சு கூட இந்த வார்த்தையை நாங்க கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்டு கேட்டுட்டு இருக்கும்போது இவர் இயேசுவின் அன்பை படிப்படியா ஒண்ணு ஒண்ணா அவங்களுக்கு அன்பா எடுத்து சொல்ல ஆரம்பிச்ச உடனே இவர் கே இவர் பேச பேச அந்த ஜனம் எல்லாம் அன்பா கவனமா பொறுமையா அவர்கிட்ட பொறுமையா கேட்டு கே தெரிஞ்சுக்கிட்டாங்க. இயேசுவின் அன்புல அவங்களால ஈர்க்கப்பட்டாங்க. எல்லாரும் இவரை ஏற்றுக்கொண்டாங்க. எல்லாருக்குள்ளேயும் தேவ அன்பு அந்த அந்த நே நிமிஷத்திலேயே கவர்ந்து இழுக்கப்பட்டு எல்லாரும் அவங்களை ஏற்றுக்கொண்டாங்க. அப்போ அந்த பூர்வீக அந்த ஜனங்கள் எல்லாரும் இந்த George இந்த George Grenfell என்கிற சகோதரரை டாடா அப்படின்னு தான் கூடுவாங்களாம். அப்படி அன்பா அவங்கள அழைத்து அவங்கள அன்பா நேசித்து அவங்க கிட்ட நிறைய காரியங்களை கற்றுக்கொண்டு ஒரு பாப்டிஸ்ட் கிறிஸ்தவ ஒரு மிஷினரியா அந்த Africa ல இந்த சகோதரர் நல்ல முறையில ஊழியம் செய்து கொண்டிருந்திருக்கிறார். அப்படி ஊழியம் செய்து கொண்டிருந்த போது இவரை குறித்து இவரை அனுப்பி வைத்த அந்த missionary ஸ்தாபனம், இவரை அனுப்பி வைத்திருந்த அந்த ஊழியங்கள், இதெல்லாம் இவரை அநேக வேலைகளை கொடுத்தாங்க. களப்பணி செய்கிறதற்கு, missionary துறை இடத்துல பணி ஆய்வு செய்யறதுக்கான வேலைகளை கொடுத்தாங்க. இதெல்லாம் இவர் செய்து இது எல்லாத்தையும் இவர் கற்றுக்கொண்டு அந்த Africa ல இவர் கடந்து வரும்போது மிகுந்த பயத்தோடும் வருத்தத்தோடும் நான் என்ன செய்ய போறேனோ தெரியலையே அப்படிங்கிற வேதனையோடும் வந்து கொண்டிருந்த அந்த நபருக்கு கர்த்தர் ஒரு நல்ல வாய்ப்பை இந்த இடத்துல உருவாக்கி கொடுத்த உடனே இது ஒரு பெரிய மாற்றத்தை தந்துச்சு. அதுக்கு பிறகு அந்த Africa ல இந்த ஈஸியா நரமாமிசத்தை சாப்பிடுறவங்க, அஹ், விக்கிரகங்களை வணங்குகிறவங்கன்னு சொல்லி அநேக கூட்டம் இருந்துட்டு இருந்த அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு இந்த ஒரு பெரிய அன்பின் செய்தி அவங்க உள்ளத்தெல்லாம் மாத்திட்டு, அவங்க நரமாமிச பட்சிகளா இருந்துட்டு இருந்தவங்கள ஆண்டுடைய அன்புனால கவர்ந்திழுக்கப்பட்டு வசனத்தை சொல்லி வசனத்தினால அவங்க ஏற்றுக்கொண்டு காங்கோ அப்படின்னு ஒரு பட்டணம் முழுவதும் இந்த, இந்த நபர் சொன்ன கா George Grenfell என்கிற இந்த சகோதரர் சொன்ன சுவிசேஷத்துக்கு அந்த பகுதி முழுவதும் தன்னை அர்ப்பணித்தது. இப்போ அந்த பகுதியில ஒரு பெரிய மாற்றத்தை கத்த தந்தார். நற்செய்தி ஒளி அந்த இடத்துக்கு கடந்து வந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த George Grenfell என்கிற சகோதரருடைய மூத்த மகள் இறந்து போனாள். இப்படி இந்த இறப்பு இவளை ரொம்ப இவரை ரொம்ப மனசளவுல பாதிக்கப்பட வைத்தது. நான் ஊழியத்தை நல்லா செய்து கொண்டிருக்கிறேனே, ஊழியம் தேவ கிருபையினால நல்லபடியா நடந்து கொண்டிருக்குதே, ஆனா ஏன் என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு இழப்பு அப்படின்னு சொல்லி ரொம்ப மனம் மடிவானார் அந்த செ-, அந்த, அந்த காரியத்துல. ஆனாலும் Africa ஜனத்தின் உண்மையான அந்த தேவ பக்தி இவருடைய இந்த மனசை, இந்த வேதனைப்பட்டிருந்த அந்த இருதயத்தை மாத்திட்டு, நான் அவர் வந்து சொல்லிதான் அவங்கெல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டவங்க. ஆனா அவர் வந்து சொல்லி இயேசுவை ஏற்றுக்கொண்ட அந்த நபர்கள் வைத்திருந்த அந்த வைராக்கியத்தை பார்த்து, ஆண்டவர் எனக்கு என்ன துன்பகரமான என்ன செய்தி என்ன நடந்தாலும் ஆண்டவர் என்னை பார்த்து கொள்வார், ஆண்டவருக்காக நான் ஊழியம் செய்ய அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறேன், ஆண்டவர் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார், ஆண்டவர் என்னை ஒருபோது என் குடும்பத்தை விட்டு விலகவே மாட்டார் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய சு-, அவங்களுடைய அந்த பக்தியை பார்த்து, வைராக்கியத்தை பார்த்து இவர் பலனடைந்தார். இன்றைக்கு இப்படிப்பட்ட ஊழியம், அடிமைத்தனம், இது எல்லாத்தையும் கத்த மாற்றி Africa தேசத்துல ஒரு பெரிய மாற்றத்தை இந்த George Grenfell என்கிற சகோதரர் கொண்டு வந்தார். ஒரு பெரிய அறுவடையை இவர் காலத்துல அங்க செய்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட நேரத்துலதான் அங்க ஒரு, ஒரு அதாவது கருப்பு காய்ச்சல் அப்படின்னு ஒரு காய்ச்சல் பரவிட்டு இருந்துச்சாம். இது பயங்கரமா அந்த நாட்கள்ல மருத்துவ உதவிகள் இல்லாத அந்த நாட்கள்ல இந்த காய்ச்சல் பயங்கரமா பரவிட்டு இருந்த போது அதுக்கு ஏற்ற விதத்துல உபகரணங்களை ஏற்ற விதத்துல மருந்துகளை எடுத்துக்கொள்ளாததுனால இந்த George Grenfell என்கிற சகோதரரும் ஒரு எரியும் மெழுகுவர்த்தியா ஊழியம் செய்து கொண்டிருந்த இந்த George என்பவர் இந்த காய்ச்சல்னால பாதிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆண்டவர் பக்கம் சேர்ந்தார், ஆண்டவரோடு இணைந்தார். நான் ஏன் இதை சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னா, ஒரு மிஷினரியா தன்னை அழைத்து அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னபோது அவருடைய சொந்தம், அவருடைய சுயபலம், அவருடைய பண உதவி இதெல்லாம் எதுவுமே அவர் கண்ணு முன்னாடி பெருசா தெரியவே இல்லை.
ஆண்டவர் அழைத்தார், நான் போய் ஊழியம் செய்ய போறேன், அங்க யார் இருக்கிறா, என்ன ஜனம், என்ன சொல்லணும், யாரை பத்தி சொல்லணும், என்ன செய், எந்த மொழியில பேசணும், இதெல்லாம் எந்த கேள்வியும் அவருக்குள்ள ஒரு பெரிய பயத்தையோ வருத்தத்தையோ தந்திருந்தாலும் எல்லா வருத்தத்தையும் அங்க இருந்த ஜனங்களுடைய அந்த பக்தி வைராக்கியம் இவரை மாற்றினது போல இன்னைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்காக வாழுகிற நீங்களும் நானும் ஆண்டவருக்காக காண்பிக்கிற அந்த வைராக்கியத்தின் மூலமாக நம்மை பார்க்கிற அநேகர், இயேசு அறியாத அநேகருக்கு நாம் ஒரு சாட்சிகளாய் எழும்பி பிரகாசிக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. இவர் இவருடைய இந்த George Grenfell என்கிற சகோதரரை இன்னொரு பெயர் சொல்லுகிறாங்க, அவர் ஒரு எரியும் மெழுகுவத்திரியா இருந்தார் சொல்லி. எது அந்த ஒரு மெழுகுவத்திரி தன்னையும் அழித்து வெளிச்சத்தை எப்படி கொடுக்குமோ அப்படிதான் இவர் தன் வாழ்க்கையை ஒரு துளி கூட யோசிக்காம தன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதை ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்கிற வைராக்கியத்தோடு ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசித்தார். ஆண்டவர் அவர்களை அவர் மூலமாக Africa ல ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் செய்தார். இன்றைக்கு உங்களையும் என்னையும் கர்த்தர் அப்படிதான் அழைக்கிறார். கர்த்தர் நம்மை அப்படிப்பட்டவர்களாய் தெரிந்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவருக்காக ஏதாகிலும் செய்தால் கர்த்தர் நம்முடைய செயல்களை பார்த்து நம்மையும் ஒரு நல்ல மிஷனரியாய் கர்த்தருக்காக பயன்படுகிற, தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்கிற ஒரு விளக்காய் கர்த்தர் பயன்படுத்த வேண்டுமானா கர்த்தருக்காக வைராக்கியம் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.